ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது கேழ்வரகு முருங்கைக்கீரை போட்டு அடை. இது வந்து நைட்டு ஈவினிங் செஞ்சது. ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு போட்டுட்டு முருங்கைக்கீரை அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அதிலே வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கிறேன். இதில் இந்த அடை நிறைய விதமாக செய்யலாம். கேரட்டெல்லாம் திருவி போட்டு வெங்காயம்லாம் வதக்கி போட்டும் செய்யலாம். அது மாதிரி இன்னொரு தடவை பண்ணுறேன். இது நார்மலாக சிம்பிளாக எப்போவுமே செய்கிற அடை. இது வந்து மாவு எனக்கு கொஞ்சம் பத்தலை, கீரை அதிகமாக இருக்குது. அலசி வச்ச கீரை எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். அது ரெண்டு சின்ன கப்பு மாவு தான் பத்தலை. இந்த மாவு இன்னும் கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். இன்னும் ரெண்டு கப்பு மாவு போட்டுக்கிறேன். இது ரெடிமேட் மாவு தான். வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மாவெல்லாம் காலி ஆகிடுச்சி. அது வெயில் காலத்தில் தான் நான் அரைப்பேன். ஏன்னா எங்கள் எங்கள் பையன், எங்கள் ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்கும் கூழ் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கஞ்சி காய்ச்சி குடிப்பேன். வெயில் டைமில் பிப்ரவரி மாதத்துலலாம் வந்து கேழ்வரகு வாங்கி அரைச்சிருவேன். இப்போ இந்த சீசனுக்கு வந்து நான் அரைக்கலை, ரெடிமேட் மாவு தான் நான் வாங்கி செய்கிறேன். பாருங்கள், நல்லா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் இலகுவாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்மளால் போட்டு தட்டை வரும். நல்லா பிசைஞ்சிக்கணும். கீரை எல்லா இடம் ஒரு இடமா நின்றுடக்கூடாது கீரை. ஏன்னா கீரை வந்து கட்டி கட்டியாக நின்றுடும் ஒரே இடத்துல. அதனால் நல்லா போட்டு பிசைஞ்சிக்கணும். இந்த அடை கூட காம்பினேஷனு நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை சட்னி, அப்புறமா வந்து கார சட்னி, வீட்டில் இருந்து ஏதாவது செஞ்சால் கறி கிரேவி எல்லாமே இதுக்கு செட் ஆகும். அதனால் நல்லா ஒரு பெரிய உருண்டை எடுத்துகிட்டு நான் எண்ணெய் கவரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் திரட்டலான்னு. இலை இல்லை என்கிட்ட. ஃபஸ்ட்டு இது போட்டேன். இது போட்ட போது பார்த்திங்கன்னா கவர் ஒட்டிக்க போகுதுன்னு பயந்துட்டு எடுத்துட்டேன் நான் இதை. அப்புறம் கவரில் தட்டி கையில் எடுத்து போட்டுட்டேன் நான். கொஞ்சம் சைஸ் சின்னதாக கவரில் தட்டி கையில் எடுத்து போட்டுட்டேன். அடுத்தது கல்லிலேயே தட்டிட்டேன் நான். ரொம்ப நல்லா இருந்தது. இது பொறுமையாக செய்யணும், ஏன்னா கேழ்வரகு மாவு வேகணும். பாருங்கள், சூப்பராக இருந்தது. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இது எல்லாத்துக்கூடயுமே நல்லா இருந்தது.
முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கேழ்வரகு பிடிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இது எப்படி செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் பிடிக்கும் ரொம்ப கேழ்வரகு அடை. அடிக்கடி செய்வேன் நான். அது வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிருந்தேன், அது இப்போ தான் சந்தர்ப்பம் கிடச்சிது வீடியோ போடுறதுக்கு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.